News P M நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரி அரசு கல்லூரியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாடு வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் இணைந்து தனியார் துறை மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை அமைச்சர் நாசர், ஆட்சியர் பிரதாப் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் பல்வேறு தொழில் நிறுவனங்கள் கலந்து கொண்டு தங்களது நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றது. இந்த தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு தனியார் நிறுவனங்களில் தேர்வானவர்களுக்கு அமைச்சர் நாசர் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். அப்போது பேசிய அமைச்சர், தேசிய மாணவர் படை அணிவகுப்பில் அணிந்திருந்த உடையில் ஹிந்தி மொழியில் பெயர்கள் இருந்ததால் அவர்கள் உச்சரித்த வார்த்தைகளும் ஹிந்தியில் இருப்பதனால் எனக்கு வருத்தம் அளிக்கிறது எனவும், நம்மிடம் தமிழ் பற்று அதிகம் காணப்பட வேண்டும் எனவும், வரும் காலங்களில் தேசிய மாணவர் படை தமிழில் எழுத்துக்கள் மற்றும் உச்சரிப்புகள் இருக்க வேண்டும் என கல்லூரி முதல்வரிடம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் துரை சந்திரசேகர், டி ஜே கோவிந்தராஜன், மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ், வட்டாட்சியர் சிவக்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நீண்ட நாட்களாக எதிர்கட்சிகளிடம் வசந்த இந்த தொகுதி எங்குமே சாலை வசதி கிடையாது. நிறைய திட்டங்கள் எல்லாம் கிடப்பில் போடப்பட்டது. நிறைய திட்டங்கள் செய்ய முடியாமல்
அளவுக்கு நீங்க பணி செய்யணுமோ சகிப்புத்தன்மையோடு இருந்து கொண்டு நீங்கள் பணியாற்றி உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி எப்படி இன்னைக்கு தமிழ் நம்ம கூட வரும்போது கூட பார்த்து எனக்கு மன வருத்தம். என்ன வருத்தம்? தலைமை ஆசிரியர் ஆசிரியர் இருக்காங்க, அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் பேச முடியாது, நான் பேசலாம். வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழனுக்குள்ள என்னைக்குமே வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் எழுதுறதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்சிசில பாத்தீங்கன்னா இந்தியா போட்டுருக்கு. எனக்கு வருத்தம், எனக்கு வருத்தம். ஏன் கேளுங்க, நம்ம தமிழர் ஒண்ணு சொல்ல போனா தமிழ் மொழி மிகப்பெரிய மொழி, மிகப்பெரிய மொழி தமிழ் மொழி. ஏறக்குறைய இலக்கணம் இலக்கியம் உள்ள ஒரே மொழின்னா தமிழ் மொழி தான். தமிழ் என்ற திமிரு அங்க நமக்கு இருக்கணும். பதினோரு விதமான இலக்கணம் இலக்கியம் உள்ள மொழி தமிழ் மொழி. ஆனா அப்படிப்பட்ட தமிழ் மொழியை இன்னைக்கு வந்து பாத்தீங்க எல்லா இடத்துலையும் தமிழ் வேணும்னு சொல்லி உலகத்தில் நீங்க பல நாடுகளில் நீங்க வந்தீங்கன்னா உலகத்தினுடைய பல நாடுகளில் ஆட்சி மொழியாக தமிழ் மொழி இருக்குது. அப்படியே நம் தமிழ் மொழி. ஆகவே நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் அடுத்த முறை நாங்கள் வரும்போது இங்க தமிழ் பேர் நீங்க தயவு செய்து என்சிசி ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க அந்த உங்களுடைய ஆவலை நேரத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு வெற்றி பெற இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் வெற்றி பெறவே இல்லாமலும் எப்படி நான் முதலில் சொன்னோம், ஐம்பத்தி ரெண்டு வயதில் எப்படி தன் முழு வெற்றியை பெற்று அகில உலகத்தையே ஆட்சி படைக்கின்ற அமெரிக்காவுடைய அதிபராக வந்தாரோ, யார் செருப்பு தைக்கும் தொழிலாக பிறந்த நம்முடைய பிரதமராக இருந்த அன்றைய நம்முடைய அப்புறம் அது போல நீங்க எல்லாம் உலகம் போற்றுகிற அளவிற்கு தமிழ்.
அல்லது ஐடிஐ எனி டிகிரி படித்தவர்கள் பணி நாடுனர்கள் இருந்தால் உடனடியாக சயின்ஸ் பிளாக்கிற்கு S F
And third floor, room number three. Ground floor, third floor, room number three.
Company name.
சும்மா.